வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய கை எம்பிராய்டிங் பாடம்-29. இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்க போகிறது வந்து not stitch. அதுவும் ஆரி த்ரெட்டு வச்சு நம்ம not stitch எப்படி பண்ணுறது, அதில் அயனிங் ஸ்டோன் ஒர்க் எப்படி பண்ணுறதுன்னு பற்றியே தான் இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க போகின்றோம். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து not stitch போட்டுட்டு ப்ளஸ் போட்டு இன்ட்டு போட்டு not stitch போட்டு ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கேன். அயனிங் ஸ்டோனு துணியை வந்து நல்ல ரிங்கில் டைட்டாக போட்டுருங்க. ஆரி த்ரெட் எடுத்துக்கோங்க. இது நூலில் கூட நீங்கள் போடலாம். ரிச் லுக்கு காண்பிக்கணுன்னா ஆரி த்ரெட்டு போடுறது சிறப்பு. ஆரி த்ரெட்டில் சிங்கிளாக கோர்த்து டபுளாக ஃபோல்டு பண்ணி கீழே நாட் போட்டுக்கோங்க. ஊசியில் ஊசி வந்து 13ஆம் நம்பர் எடுத்துக்கோங்க. அப்படி நம்பரே உங்களுக்கு தெரியலன்னா மெல்லிசாக இருக்கணும், ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் ஊசி கை ஊசி வாங்கி வச்சுக்கோங்க. ஃப்ரெஞ்ச் not stitch வந்து வேறு, not stitch வேறு என்பது வேறு. Not stitch என்பது நம்ம ஸ்டிச் ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பித்து முடிக்கிற இடத்துல நம்ம நாட் போடுவோம் இல்லைங்களா, அந்த தையலை தான் நான் எம்ப்ராய்டிங்காக இப்போ உங்களுக்கு போட்டு காண்பிக்க போகிறேன். ஊசியில் வந்து நூலை நான் கோர்த்து கீழே நாட் போடுறேன். கோல்டன் த்ரெட்டு நாட்டு வந்து போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். தண்ணியை தொட்டுட்டு கையில் தொட்டுட்டு நீங்கள் போடுங்க. இப்போது கீழே இருந்து மேலே அந்த ப்ளஸ் சிம்பிள் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் சென்டர்லேருந்து ஒவ்வொரு கோடுக்கும் 1 ஆப்போசிட் சைடு 2, அப்புறம் சென்டரில் 3, அதுக்கு ஆப்போசிட் 4 என்று நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் பாருங்கள், 1 ப்ளஸ்ஸில் 1 2 3 4 5 6 7 8 இன்டூவில் நான் இந்த மாதிரி மார்க் பண்ணுறதுனால எனக்கு ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். சென்டரில் கீழேருந்து மேலே வந்துட்டு 1ல் கார்னரில் கீழே குத்திடுறேன். அடுத்து 2 போட்டிருக்கேன் இல்லைங்களா, அங்கே வந்து ஊசியை கீழே இருந்து மேலே வந்துடுங்க. வந்து அதுக்கப்புறம் சென்டர் குத்திடுங்க. ஏற்கனவே இந்த ஸ்டிச்சை வந்து ஸ்பைடர் ஸ்டிச் தைக்கும்போது இதே மெத்தடை தான் நம்ம ஃபாலோ பண்ணோம். அதே மெத்தடில் தான் நீங்கள் ப்ளஸ்ஸும் இன்ட்டுவும் நீங்கள் போட்டு முடிக்கணும். இப்போ வந்து நான் வந்து போட்டுட்ருக்கேன், அதை தான் ஃபில்லிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அது பண்ண பிறகு தான் நம்ம வந்து not stitch வந்து அந்த த்ரெட்டில் சுற்றி நம்ம போட போகிறோம். இப்போ ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டேன், ப்ளஸ்ஸுக்கு ஒரு லைன் போட்டுட்டேன், குறுக்க ஒரு லைன் வருது இல்லைங்களா, அதையும் 3, அப்புறம் சென்டர், அப்புறம் 4, அப்புறம் சென்டர், 4, அடுத்து சென்டர்.
நெக்ஸ்ட்டு வந்து ப்ளஸ்ஸு முடிச்சிட்டோம். இப்போ இன்ட்டுக்கு 5 கீழேருந்து மேலே வாங்க, சென்டர் வந்துடுங்க. கீழேருந்து மேலே ஊசியை கொடுத்து மேலே வந்துடுங்க. அதுக்கப்புறம் சென்டர் வாங்க. கார்னரில் கரெக்டாக அந்த பாயிண்டில் குத்தி மேலே வந்துடுங்க. அப்புறம் சென்டர் வந்துட்டு 6 கார்னருக்கு வந்து சென்டர் வந்துடுங்க. இன்டூவில் ஒரு லைன் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். 6க்கு அடுத்த இன்டூ லைன் வந்து 7 கார்னர் வந்துட்டு மேலே வந்துடுங்க. கீழேருந்து ஊசியை குத்தி அதுக்கு அடுத்து சென்டர் வந்துடுங்க. இப்போது சென்டர் வந்துடலாம். அடுத்து 8 வந்து அப்புறம் சென்டர் வந்துடுங்க. கூடுமான வரைக்கும் நம்ம ஊசியில் த்ரெட்டை கொஞ்சம் ஷார்ட்டாக நம்ம கோர்த்து நாட் போடுறது ரொம்பவே நல்லது. லாங்காக கோர்த்தோம்னா அடிக்கடி சிக்கு விழுந்துடும். அப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து முதல்ல இருந்து தான் போடுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் ஷார்ட்டாக எடுத்துக்கோங்க. அடிக்கடி ஊசியில் நூல் கோக்கணும்னு சொல்லிட்டு கஷ்டப்படக்கூடாது. இப்போ நான் முடிக்கிற தருவாய்க்கே வந்துட்டேன். இப்போ நம்ம 4 பக்கமும் ப்ளஸ்ஸும் போட்டாச்சு, இன்ட்டும் போட்டாச்சு. இப்போ ஒவ்வொரு நூலை எடுத்து ஊசியில் நூலை எடுத்து ஒரு நூலை வந்து அப்படியே ஊசியில் சுற்றி மேல் நோக்கி இழுங்க. ஒரு லைனில் மறுபடியும் ஊசியை வந்து நூலுக்குள்ளே விட்டு நூலை வந்து ஊசியில் சுற்றிடுங்க. சுற்றிட்டு ஊசியை மேல் நோக்கி இழுங்க. இது சாதாரண நாட்டு தாங்க. நம்ம ஏதாவது ஸ்டிச் பண்ணிவிட்டு தையலை முடிக்கும்போது நம்ம இந்த நாட்டு போடுவோம். அது மட்டும் இல்லை, ஹூக்கெல்லாம் தைக்கும்போது கூட நம்ம நாட் போடுவோம் ப்ளவுஸில். அதே நாட்டு தான் நான் வந்து பூ டிசைனாக சொல்லி கொடுக்குறேன். ஊசியை மேல் நோக்கி இழுங்க. இதே மாதிரி நெருக்கமாக நீங்கள் போட்டுக்கிட்டே வரணும். ஒரு லைன் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. லாங் நூல் எடுத்து நீங்கள் போடும்போது கொஞ்சம் போட கஷ்டமாக இருக்கும், அடிக்கடி சிக்கு விழும். அதனால் கொஞ்சம் ஷார்ட்டாகவே எடுத்துக்கோங்க.
நானும் கொஞ்சம் லாங்காக தான் எடுத்துட்டேன், அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் நான் நூல் இழுத்து போடுறேன். இது வந்து கண்டினியூ டிசைன்ஸோடு சேர்ந்தது இந்த not stitch. நாட்டிலே புள்ளி ஸ்டிச்சுன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கீழேருந்து மேலே குத்தி திருப்பி கீழே பக்கத்துலேயே ஒட்டின மாதிரி குத்துனா டாட் டாட்டாக வரும். அந்த புள்ளி ஸ்டிச்சஸ் வந்து ஏற்கனவே நான் வீடியோ பதிவிட்டிருக்கேன். அதே மாதிரி தான் இந்த தையல் வந்து நாட்டை நம்ம முடிக்கிற நாட்டை தான் ஒரு பூ டிசைன்ஸ்க்கு நம்ம பயன்படுத்துகிறோம். பாருங்கள், இப்போ நான் ஒரு லைன் முடிக்க போகிறேன். இப்போ எண்டு பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். எண்டில் கொஞ்சமாக துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஊசியை வந்து புல்லியன் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் ஒரு 5 டைம்ஸ் வந்து நூலை எடுத்து ஊசியில் சுற்றிக்கோங்க. 1 2 3 4 5 6 எடுத்திருக்கேன் நான். ஊசியை மேல் நோக்கி இழுங்க. அந்த நுனி பகுதியில் கொஞ்சம் திக்காக காண்பிக்கும். இப்போ ஊசியை அந்த நாட்டுக்கு பக்கத்தில் வெளியில் குத்தி ஊசியை கீழ் நோக்கி இழுங்க. பாருங்கள், ஒரு டாட் மாதிரி தெரியும். அதற்காக தான் நான் இந்த மாதிரி கடைசியாக எண்டில் மட்டும் கொஞ்சம் துணி எடுத்து 5 டைம்ஸ் சுற்றுறேன். இப்போ அடுத்த லைன், இப்போ ஃபஸ்ட்டு எப்படி போட்டிங்களோ அதே மெத்தடில் தான் அடுத்த லைனும் அந்த அடுத்த நூலுக்குள்ளே ஊசி விட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றி மேல் நோக்கி இழுக்கணும். இப்போ பாருங்கள், நாட் போடுறேன். இப்போ நூல் கொஞ்சம் ஷார்ட்டாக எடுத்ததுனால நான் கொஞ்சம் ஸ்பீடாக போடுறேன். பாருங்கள், போடுறது நமக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். த்ரெட்டில் கூட நீங்கள் போடலாம். ஆரி த்ரெட்டில் நம்ம எந்த ஸ்டிச்சஸ் போட்டாலும் அந்த துணியோட மதிப்பு கூடுதலாக தான் கிடைக்கும். விலை கம்மியாக துணி எடுத்துகிட்டு கூட இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கு, சமிக்கி work, zardozi work, money work, aari thread நூலில் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த 500 ரூபாய்க்கு துணி எடுக்கிறீங்கன்னா அது 3000 ரூபாய்க்கு வரைக்கும் வேல்யூ இருக்கும். நம்ம போடுற ஒர்க்கை பொறுத்து. Not stitch வந்து போட்டு முடிச்சாச்சு. அழகாக ஒரு பூ டிசைன்ஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து இந்த சின்ன டிசைன்ஸை இன்னும் பெரிய அளவில் நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அயனிங் ஸ்டோன் ஒர்க்கு. ரெண்டாவது நம்ம இப்போ பார்க்குறது அயனிங் ஸ்டோன் ஒர்க்கு. கடையில் வந்து அயனிங் ஸ்டோன் வந்து கேளுங்க, அவங்க கொடுப்பாங்க. ரவுண்ட் ஷேப்பு, திலகம் ஷேப்பு, டைமண்ட், ஸ்கொயர் எல்லா வித ஷேப்லேயும் அயனிங் ஸ்டோன் இருக்கும். க்ளூ ட்ராப்ஸ்ன்ட்டு கடையில் கிடைக்கும் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஷாப்பில். அதை வச்சு நீங்கள் கார்னர் எல்லா பக்கமும் வந்து டாட் டாட்டாக வச்சுருங்க. க்ளூ ட்ராப்ஸ் இல்லைன்னா ஒயிட் க்ளூ வச்சு நீங்கள் இந்த மாதிரி டாட் டாட்டாக வச்சுட்டு அதில் அயனிங் ஸ்டோனை ஒரு பென்சிலு இல்லைன்னா ரீஃபில் எடுத்து கார்னரில் கம்மு லைட்டாக தொட்டுட்டு அயனிங் ஸ்டோனை கம்மில் தொட்டு அப்படியே சுற்றி வந்து நம்ம ஸ்டோன்ஸை ஒட்ட வேண்டியதுதான். அயனிங் ஸ்டோன் வந்து நீங்கள் ஒட்டும்போது ரொம்பவே கவனமாக ஒட்டுங்க. ஒட்டி முடித்ததும் 24 மணி நேரம் ட்ரையாக விட்டுறணும். மறுநாள் எடுத்து நம்ம பேக் சைட் திருப்பி நல்லா அயனிங் பண்ணுங்க. அப்போ ஸ்டோன் வந்து கீழவே உங்களுக்கு விழறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அயனிங் ஸ்டோன் வந்து நம்ம வந்து அந்த அயனிங் ஸ்டோனில் ஒர்க் பண்ண கிளாத்தை வந்து வாஷிங் மிஷினில் துவைக்கக்கூடாது. ஹேண்ட் வாஷ் தான் நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் ஒரு 20 நிமிடம் ஊற வச்சு எடுத்துட்டு அப்படியே கும்ம கூட கூடாதுங்க. அப்படியே 2 வாட்டி அலசி நீங்கள் போடுங்க. ஸ்டோன்ஸ் வந்து கீழே விழாமல் ரொம்ப வருடம் நல்லாவே இருக்கும். இப்போ வந்து நான் பாருங்கள், பென்சிலில் தொட்டு தொட்டு ஸ்டோன்ஸை வந்து ஸ்டிக் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஸ்டோனாக அப்படியே பென்சிலில் தொட்டு தொட்டு வைங்க, ஈஸியாக எடுத்துடலாம். நான் சின்ன குட்டி ஸ்டோன் வைக்கிறேன் ப்ளூ கலர். அதுக்கு அடுத்து அதை முடித்த பிறகு மேலே வந்து கொஞ்சம் அதை விட பெரிய சைஸு கோல்டன் கலர் ஸ்டோன்ஸ் வந்து ஒட்டலான்ட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு வீடியோவில் ரொம்ப மைல்டாக தான் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், லைட்டாக ஸ்டோன்ஸ் ப்ளூ கலரை இப்போ எல்லாத்துலேயுமே சுற்றி ஸ்டோன்ஸ் வந்து நான் ஒட்டிட்டேன். இப்போ அந்த சின்ன ஸ்டோன்ஸ்க்கு மேலே திருப்பியும் வந்து டாட் டாட்டாக ஒயிட் கம் போட்டு நம்ம வச்சிடலாம். க்ளூ ட்ராப்ஸ் வந்து ஸ்டோன் ஒர்க்குக்கு பெஸ்ட்டு. என்கிட்ட அது இல்லாதனால தான் நான் வந்து ஒயிட் கம்மை வந்து பயன்படுத்துகிறேன். இப்போ ஃபுல்லாக சுற்றி ஸ்டிக் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நான் ஒயிட் கம் சென்டரில் இருக்கு இல்லைங்களா, ஒரு நாட்டு போட்டோம் இல்லைங்களா, அந்த புல்லியன் ஸ்டிச் மாதிரி ஒரு சர்க்கிள் போட்டிருக்கோம். அந்த சர்க்கிளுக்கு சென்டர்லேயும் நான் இந்த குட்டி ப்ளூ ஸ்டோன் வந்து ஸ்டிக் பண்ணுறேன். கம் அப்ளை பண்ணிட்டோம், அவ்வளோதான். அடுத்து வந்து அந்த சின்ன ஸ்டோனை சுற்றி நம்ம பெரிய ஸ்டோன் வந்து ஸ்டிக் பண்ணிடலாம். நடுவில் சென்ட்ரல் பாயிண்டில் நல்லா ஒட்டிடுங்க. ஏன்னா வந்து சரியாக ஒட்டலைன்னா விழுந்துடும் சீக்கிரமாகவே. அடுத்து பெரிய ஸ்டோன் ஒட்ட ஆரம்பிச்சிடலாம். சென்டர்ன்றதுனால கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்ம வைக்கணும். பாருங்கள், இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். இது மட்டுமே நீங்கள் விட்டுறலாம் அப்படியே. இல்லை இந்த டிசைன்ஸை இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் நம்ம கொண்டும் போக முடியும். எல்லாத்துக்குமே அயனிங் ஸ்டோன் ஒர்க்கு தான்.
அந்த சின்ன ஸ்டோன் பக்கத்தில் நான் கம் அப்ளை பண்ணுறேன். டாட்டு தான், ஜஸ்ட் ஒரு டாட் வச்சு அது மேலே இந்த ஸ்டோனை ஒட்ட வேண்டியதுதான். ஸ்டோனோட அளவு பொறுத்து நீங்கள் கம்மு வந்து துணியில் வந்து வைக்கணும். அப்போ தான் ஸ்டோன் வந்து நல்லா ஒட்டும். எதற்கு பின்னாடி அயனிங் பண்ணுறோன்னா, அயனிங் பண்ணும்போது அந்த ஹீட்டு வந்து கம்மை வந்து அப்படியே கொஞ்சம் மெல்ட் ஆகி அந்த துணியோட நல்லா பிடிச்சிக்கிறோம். அதனால தான் கண்டிப்பாக அயனிங் ஸ்டோன் பண்ணும்போது அயனிங் பண்ணணும். பேக் சைடு அயன் பண்ணி தான் நம்ம பயன்படுத்தணும் அந்த துணியை. அப்போ வந்து ஸ்டோன் வந்து கீழே விழ வாய்ப்பே கிடையாது. ஸ்டோன்ஸு இப்போ ஒவ்வொன்றா எடுத்து ஒட்டிகிட்ருக்கேன். ஸ்டிக் பண்ணிவிடுங்க. எல்லா பக்கமும் ஸ்டோன்ஸ் ஒட்டின பிறகு நான் காண்பிக்கிறேன். நான் எடுத்து செலக்ட் பண்ணுறது எல்லாமே ஈஸியாக புரிகிற மாதிரி தான் நான் சொல்லி கொடுக்குறேன். ஒரு தையல்லே வந்து நிறைய டிசைன்ஸை நீங்கள் வந்து கொண்டு வரலாம். பூ டிசைன்ஸு, லைனு, பார்டர் டிசைன்ஸு அந்த மாதிரி கொண்டு வரலாம். ஒரு தையலில் இதுதான் போடணுன்ட்டு இல்லை, ஒரு தையலை கொண்டு தான் நான் ஒவ்வொரு டிசைனாக உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கிளாஸ்லேயும் நான் போட்டு காண்பிக்கிறேன். இப்போ பாருங்கள், சுற்றி ஸ்டோன்ஸ் வந்து ஒட்டி முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போது சூப்பராக அருமையாக நாட் ஸ்டிச்சில் நம்ம not stitch ஆரி த்ரெட்டில் போட்டு முடிச்சுட்டு ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. கண்டினியூ டிசைன்ஸோடு சேர்ந்தது தான் எதுவும். சாரீ, சுடிதார், ப்ளவுஸ், குழந்தைங்க ஃப்ராக்லேயும் நீங்கள் இந்த ஸ்டிச்சஸ் வந்து போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.